அபரிமிதவேலன் நேர்மறை இறையருளுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. அபரிமிதவேலன் சேனல் பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். கந்தர் அனுபூதி பாகம் இரண்டு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பாகம் ஒன்று பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்குது, அதை கிளிக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். பாடல் பன்னிரண்டு. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல் அறை என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. இதன் பொருள், சிறந்த மானின் மகளாகிய வள்ளியை கவர்ந்து சென்றவனும் பெருமை மிக்கவனும் பிறப்பு இறப்பு அற்றவனும் ஆகிய முருகப்பெருமான் பேச்சற்ற மௌன நிலையில் இரு என உபதேசித்த கணமே உலகனைத்தையும் என் சிந்தையிலிருந்து மறைந்துவிட்டது. ஆ, இது என்ன விந்தை! பாடல் பதிமூன்று. முருகன் தனிவேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ உருவன்று அருவன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே. இதன் பொருள், உருவ பொருளல்ல, உருவமற்றதல்ல, உள்ள பொருளல்ல, இல்லாத பொருளும் அல்ல என்று சொல்லும் தன்மையில் நின்ற அந்த பரம்பொருளே முருகன் என்றும், ஒப்பற்ற வேலை ஏந்திய முனிவன் என்றும், குரு என்றும் அவனது அருள் திறந்தால் அறிய அறிய மாட்டாதவர்கள் வேறு வழியில் அறியவும் முடியுமோ? பாடல் பதினான்கு. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனமே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழி நாசியோடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவா வினையே. இதன் பொருள், ஏ மனமே, உடம்பு வாய் கண் மூக்கு செவி என்னும் ஐம்பொறிகளின் வழியே செல்லும் ஆசைகளை முற்றிலும் விட்டுவிடுவாய். திருக்கரத்தில் ஒளி பொருந்திய வேலை ஏந்தும் முருகப்பெருமானின் திருவடியை பெற்று உய்வாய்.
பாடல் பதினைந்து. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்று அருள்வாய் பொருப்புங் கவரும் புவியும் பரவும் குருபுங்கவ எண்குண பரஞ்சரனே. இதன் பொருள், வானுலகத்தோரும் மண்ணுலகத்தோரும் அன்புடன் ஏத்துகின்ற குருமூர்த்தியே, எட்டு அருட்குணங்களுக்கும் உறைவிடமானவனே, முருகன் குமரன் குகன் என்று உனது திருநாமங்களை கூறியறுக்கும் தன்மையை வழங்கி மெய்யுணர்வை எப்பொழுது தந்தருள்வாய்? பாடல் பதினாறு. பேராசை எனும் பிணியில் பிணிபட்டு ஓரா வினையேன் உழலத் தகுமோ வீரா முதுசூர் படவேல் எரியும் சூரா சுரலோக துரந்துரனே. இதன் பொருள், வீரனே, பழமையான சூரபன்மனின் அசுர வடிவம் அழியும்படி வேலை விட்ட தீரனே, தேவருலகை காத்தவனே, ஆய்ந்தறியும் தன்மை இல்லாத தீவினையேன் பேராசை எனும் தலையில் கட்டுண்டு சுழல்வது தகுதியாகுமோ?
பாடல் பதினேழு. யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்தனார் பூமேல் மயல் போய் அறம் மெய்ப்புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. இதன் பொருள், நாம் கற்ற கல்வியும் நமது அறிவும் உண்மையாக நமக்கு தந்தது வேலவன். எனவே பூமியில் வாழும் வரை மயக்கங்களை விட்டு அறத்தையும் உண்மையும் நாடுங்கள். அவனது திருப்புகழை நாவினால் பாடுங்கள் பாடுங்கள். பாடல் பதினெட்டு. உதியா மரியா உணரா மறவா விதிமால் அரியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமரா வதிகாவல சுரம் பயங்கரனே. இதன் பொருள், பிறப்பும் இறப்பும் நினைப்பும் மறப்பும் இல்லாதவனும் நான்முகனும் நாரணனும் தேடி காணாதவனுமாகிய களங்கமற்ற சிவபெருமானின் புதல்வனே, மேலானவனே, பாவமற்றவனே, பயமற்றவனே, தேவர்களின் தலைநகராகிய அமராவதியை காத்தவனே, சூரபத்மனுக்கு அச்சத்தை தந்தவனே, என்னை காத்தருள்வாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஞாபகமாக கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை பார்த்தமைக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.